Kampung Kepayang Sri Sivasubramaniar ஆலய தைப்பூச திருவிழாவில் வெள்ளை ராஜநாகம் தோன்றிய காட்சி பக்தர்களின் கவனத்தை ஈர்த்தது. பேரா கம்போங் கப்பாயாங் சிவசுப்பிரமணியர் ஆலய திருவிழாவின் பூஜைகள் சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் சுவாமி முருகன் குன்றின் மீது பத்தடி நீளம் கொண்ட வெள்ளை நிற ராஜா நாகப்பாம்பு அங்கு படம் எடுத்து ஆடுவதைக் கண்டு கூடியிருந்த பக்தர்கள் அனைவரையும் பரவசத்தில் ஆழ்த்தியது. ஆண்டுதோறும் தைப்பூச நாளன்று இந்த ராஜநாகம் இங்கு காட்சியளிப்பது வழக்கமானது என்று ஆலய தலைவர் எம் சுந்தர்ராசு கூறினார். தைப்பூச நாளன்று மட்டுமே இந்த வெள்ளை நிற நாகப்பாம்பு வந்து போகும். பல இடங்களில் காணப்படும் அந்த பாம்பு பக்தர்களுக்கு எந்த தொந்தரவும் செய்யாமல் காலை மணி பத்து மணி அளவில் நாகம் ஒரு மணி நேரத்துக்கு பின்னர் மாயமானதாக மறைந்துவிட்டதாக அவர் விளக்கினார். கடந்த நூற்றி இருபத்தி ஒன்பது ஆண்டாக நடைபெற்றும் இந்த ஆலய தைப்பூச விழா மிகவும் சிறப்பான முறையில் பக்தர்களுக்கு எல்லா ஏற்பாடுகள் செய்யப்பட்டது என ஆலய செயலாளர் கோபி பீமன் தெரிவித்தார். இந்த ஆண்டு எதிர்பார்த்தபடி சுமார் முப்பதாயிரம் பேர் திரண்டதுடன் ஆறாயிரம் பேருக்கு மேல் பால்குடம் ஏந்தி காவடி எடுத்து காணிக்கை செலுத்தி வேண்டுதலை நிறைவேற்றியதாக கூறப்பட்டது.
நான் கோபி பீமன், இந்த கம்பகப்பாயம் ஸ்ரீ சிவ சுப்பிரமணிய ஆலயத்தில் செயலாளர். சரிங்களா? இந்த கோயில் கம்பகப்பாயம் சிவ சிவ சுப்பிரமணிய ஆலயத்தில் இது வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு இது ரெண்டாவது தைப்பூசம். அதாவது இந்த ஈப்போ வட்டாரத்தில் பார்க்க போனால் இது ரெண்டாவது பெரிய கோயில், தைப்பூசம் நடத்துகிற கோயில், பெரிய கோயில். மக்களுங்க ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து இந்த நேற்று இந்த ரெண்டு நாள் ரெண்டு ரெண்டு நாள் முன்னிலேருந்து இப்போ வரைக்கும் பக்தர்கள் நிறையா கூடியிருக்காங்க. இது வரைக்கும் ஓய்வு இல்லை, வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
மெயினாக என்ன எடுக்கிறாங்க? பால் குடம்.
மெயினாக வந்து பால் குடம், காவடிகள் வந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் இன்னும் நிறுத்தாமல் திருசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது, ஓய்வு இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்குது. நாங்களும் மக்களுங்க மக்களுக்காக நாங்களும் இந்த நிர்வாகம், இந்த கம்பகப்பா ஸ்ரீ சிவசுப்ரமணிய நிர்வாகம் உறுப்பினரும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கும் நமக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வரு இந்த வருடம் வந்து இந்த தைப்பூசத்தை வந்து நாங்கள் சிறப்பாக சிறப்பாக நடத்தி முடிப்போம்.